உலகின் தோற்றமான விராட் புருஷ உற்பத்தி என்பதை விளக்கக்கூடிய ஐந்தாவது தசகத்துல இருக்கிற ஸ்லோகங்களை தான் தமிழ் அர்த்தத்தோட இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப ஒவ்வொரு ஸ்லோகமா தெரிஞ்சுக்கலாம். வியக்தா வியக்தமிதம் ந கிஞ்சிதபவத் பிராக் பிராகிருத பிரக்ஷயே மாயாயாம் குணசாம்ய ருத்த விகிருதௌ த்வய்யாகதாயாம் லயம் நோ மிருத்யுஸ்ச ததாமிருதம் ச சமபூன்னாக்னோ ந ராத்ரி ஸ்திதிஹ தத்ரைகஸ்த்வமசிஷ்யதா கில பரானந்த பிரகாசாத்மனா. மகா பிரளயம் ஏற்பட்ட பொழுது மாயையானது உன்னிடம் மறைந்து விட்டதால் பிரபஞ்சமும் வேறு ஒன்றும் இருக்கவில்லை. நீ ஒருவனே பரமானந்த ரூபியாக தனித்து இருந்தாய். கால கர்ம குணஸ்ச ஜீவ நிபகா விஸ்வம் ச காரியம் விபோ சில்லீலாரதி மேயுஷி த்வயி ததா நிர்லீனதாமாயயுஹு தேஷாம் நைவ வதந்த்ய சத்வமயி போ சக்த்யாத்மனா திஷ்டதாம் நோ சேத் கிம் ககன பிரசூன சதிருஷாம் பூயோ பவேத் சம்பவஹ. அப்பொழுது நீ ஆத்ம ரூபமான லீலையில் ஈடுபட்டு இருந்தாய். முக்குணங்களும் ஜீவராசிகளும் அவைகளின் செயல்களும் மறைந்து விட்டன. காரண ரூபமாக உள்ள அவை எல்லாவற்றையும் வேதங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. இல்லாவிடில் ஆகாச புஷ்பத்தை போன்ற அவை மறுபடியும் உண்டாகுமா? ஏவம் சத்விபரார்த்த கால விகதா வீக்ஷாம் சிஸ்ருக்ஷாத்மிகாம் விப்ராணே த்வயி சுக்ஷுபி த்ரிபுவனி பாவாய மாயா ஸ்வயோ மாயா தக்கலு கால சக்திரகிலா திருஷ்டம் ஸ்வபாவோபி ச பிராதுர்பூய குணான் விகாஸ்ய விததுஸ்தஸ்யா சகாய கிரியாம். இவ்வாறு இரண்டு பரார்த்த காலம் முடிந்ததும் நீ படைக்க வேண்டும் என்று நினைத்தாய். மாயை படைப்பதை நினைத்து களங்கம் அடைந்தது. மாயையிலிருந்து மகா காலமும் ஜீவன்களின் கர்மம் அவற்றின் தன்மை முதலியன தோன்றின. அவை முக்குணங்களையும் உண்டாக்கி சிருஷ்டியில் மாயைக்கு உதவி புரிந்தன. மாயா சந்நிஹிதோ பிரவிஷ்ட வபுசா சாட்சீதி கீதோ பவான் வேதைஸ்தாம் பிரதிபிம்பதோ விவிஷவான் ஜீவோபி நைவாபரஹ காலாதி பிரதிபோதிதாத பவதா சம்சோதிதா ச ஸ்வயம் மாயா சா கலு புத்தி தத்துவமசிருஜத்யோசௌ மகானுச்யதே. நீ மாயைக்கு அருகில் இருந்தாலும் அதன் சம்பந்தம் இல்லாததால் உன்னை சாட்சி என்று சொல்கிறார்கள். அந்த மாயையில் பல ரூபங்களுடன் இருக்கும் ஜீவனும் நீயே. அந்த மாயை காலம், கர்மம், அவற்றின் தன்மை ஆகியவற்றால் உணர்த்த மட்டும் உன்னா உணர்த்தப்பட்டும் உன்னால் ஏவப்பட்டும் புத்தி தத்துவத்தை உண்டாக்கியது. இந்த புத்தி தத்துவமானது மகத்தத்துவம் என்று சொல்லப்படுகிறது.
தத்ராசௌ த்ரிகுணாத்மகோபி ச மகான் சத்வப்பிரதான ஸ்வயம் ஜீவேஸ்மின் கலு நிர்விகல்பமகமித்யுத்போத நிஷ்பாதகः சக்ரேஸ்மின் சவிகல்பபோதகமகன் தத்வம் மகான் கல்வசௌ சம்புஷ்டம் திரிகுணைஸ்தமோதி பகுலம் விஷ்ணோ பவத் பிரேரணாத். இந்த மகத்தத்துவம் முக்குணங்களின் உருவமாக இருந்தாலும் சத்துவகுணத்தையே பிரதானமாக கொண்டு ஜீவனிடத்தில் நான் என்னும் அறிவை உண்டாக்குகிறது. இதுவே தமோகுணம் நிறைந்ததாக ஜீவனிடத்தில் நான் மனிதன் என்ற அகங்காரத்தையும் உண்டு பண்ணுகிறது. சோகம் சத்ருகுணக்ரமா த்ரிவிததாமாசாத்ய வைகாரிகோ பூயஸ்தைஜசதாமசாவிதி பவன்னோத்யேன சத்வாத்மனா தேவானிந்திரியமானினோ கிருததிசா வார்த்தார்க்கபாஸ்வஸ்வினோ வன்னீந்திராச்சுதமித்ரகான் விதுவிதி ஸ்ரீருத்ரசாரீரகான். இந்த அகங்காரம் தோன்றிய உடனேயே சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று தன்மைகளை அடைகிறது. முதலாவதான சத்வம் என்ற அகங்காரமானது திசைகள், வாயு, சூரியன், வருணன், அஸ்வினி தேவர்கள், அக்னி, இந்திரன், மித்ரன், பிரஜாபதி, சந்திரன், பிரம்மா, ருத்ரன் முதலியவற்றை படைத்தது. பூமன்மானச புத்யஹங்கிருதிமிளச்சித்தாக்கிய விருத்யன்வித தச்சாந்தக்கரணம் விபோ தவ பலாத் சத்வாம்ச ஏவாசிருஜத் ஜாதஸ்தைஜசதோ தசேந்திரிய கணஸ்தத்தாமசாம்சாத் புனஹ தன்மாத்திரம் நபசோ மருத்புரபதே சப்தோ ஜனித்வபலாத். உலகெங்கும் நிறைந்தவனே, உன்னுடைய வலிமையால் சத்துவகுணமானது மனது, புத்தி, அகங்காரம் இவைகளுடன் கூடிய சித்தம் என்ற சாத்வீக அகங்காரத்தை உண்டாக்கியது. ரஜோகுணமானது பத்து இந்திரியங்களை உண்டாக்கியது. தமோ குணமானது ஆகாயத்தின் சூக்ஷ்ம சப்தத்தை உண்டாக்கியது. சப்தாத் வ்யோம ததஹ சசர்ஜித விபோ ஸ்பர்ஷம் ததோ மாருதம் தஸ்மாத் ரூபமதோ மகோத ச ரசம் தோயம் ச கந்தம் மகீம் ஏவம் மாதவ பூர்வ பூர்வ கலனாத் ஆத்யாத்ய தர்மான்விதம் பூதகிராமமிமம் தமேவ பகவன் பிராகாசயஸ்தாமசாத். குருவாயூரப்பா, உன் தாமச அகங்காரத்தின் அம்சத்தால் சப்தத்திலிருந்து ஆகாசத்தையும், ஆகாசத்திலிருந்து ஸ்பர்ஷம், ஸ்பர்ஷத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து ரூபம், ரூபத்திலிருந்து தேஜஸ், தேஜஸிலிருந்து சுவை, சுவையிலிருந்து நீர், நீரிலிருந்து மனம், மனத்திலிருந்து பூமி ஆகியவற்றை படைத்தீர்கள். இப்படி உண்டானவைகளின் சேர்க்கையால் அவற்றின் தன்மைகள் கொண்ட பஞ்சபூதங்களையும் படைத்தாய். ஏதே பூதகணாஸ்ததேந்திரிய கணா தேவாஸ்ச ஜாதா பிருதக் நோஷே குர்புவனாண்ட நிர்மித விதௌ தேவைரமீபிஸ்ததா த்வம் நானாவித சூக்திபிர்னுத குணஸ்தத்வான்யமூன்யான் விஷம் சேஷ்டா சக்தி முதீர்யதா நிகடயன் ஹைரண்யமண்டம் யதாஹ. இப்படி தோன்றிய பஞ்சபூதங்களும் பஞ்ச இந்திரியங்களும் தனித்தனியே இருந்ததால் அவற்றால் பிரம்மாண்டத்தை படைக்கும் சக்தி இல்லை. அப்பொழுது தேவர்கள் உன்னை துதித்தார்கள். உடன் நீ அந்த மகத்தத்துவங்களுக்குள் பிரவேசித்து அவற்றுக்கு கிரியாசக்தியை அளித்தாய். பிறகு பிரம்மாண்டத்தை படைத்தாய். அண்டம் தத்கலு பூர்வ சிஷ்ட சலிலே திஷ்டத் சகஸ்ரம் ஸ்ரமாஹ நிர்பின்னன்ன கிருதாச்சதுர்தச ஜகத் ரூபம் விராடாக்வயோ சாகஸ்ரைகரபாதமூர்தனிபகை நிசேஷ ஜீவாத்மகோ நிர்பாதோசி மருத்புராதிபசமாம் திராயஸ்வ சர்வாமயாத். குருவாயூரப்பா, நீ முதலில் ஜலத்தை உண்டாக்கினாய். பிரம்மாண்டம் அந்த நீரில் ஆயிரம் வருஷங்கள் மூழ்கி இருந்தது. நீ அதை பிளந்து கொண்டு ஈரேழு லோக ரூபமான விராட் ரூபத்தை தரித்தாய். ஆயிரக்கணக்கான கைகள், கால்கள், தலைகளுடன் சகலவிதமான ஜீவராசிகளின் வடிவமாக தோன்றினாய். அத்தகைய தாங்கள் என்னை சகலவிதமான ரோகங்களிலிருந்தும் காத்து ரட்சித்து அருள வேண்டும் என்று நம்பூதிரி வேண்ட அப்பனும் அப்படியே ஆகட்டும் என்று தம் தலையை அசைத்து அங்கீகரித்தான் என்பதாக ஐந்தாவது தசகம் பூர்த்தியானது. நாளைய தினம் விராட் ஸ்வரூபத்தினுடைய வர்ணனையை விளக்கக்கூடிய ஆறாவது தசகத்தோடு திரும்ப சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.